அப்ப இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதன் பகவான் எண்ணங்களுக்கும் காட்டில் வரக்கூடிய காற்றுக்கு அதிபதியாகவும் காட்டில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தையும் அந்தந்த இடத்திற்கு போகும்போது அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய பாஷாணங்கள், கட்டுமான அமைப்புகள், பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் மந்திர ஒளிகளோடு இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் நம்முடைய எண்ணத்தையும் உடலில் இருக்கக்கூடிய அழுக்கையும் நம்முடைய கர்மாவையும் வெளியேற்றும் என்பதுதான் தெய்வீகத்தினுடைய நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து மத கோயில்களுடைய கணக்கே. அப்ப பெரும்பாலும் எல்லா கோயில்களுமே கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான கோயில்கள் இருந்தாலும் அதை விட்டு வெளியே வரும்போது ஆத்மா என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் கண்டிப்பாக ஆசி வழங்கினா மட்டும்தான் நமக்கு அந்த கோயிலினுடைய தெய்வ வலிமை கிடைக்கும். இது வந்து பஞ்சமி திதிக்கு உண்டான கணக்கு. சரியா? ஆகையினாலதான் ஒரு மனிதனுக்கு வந்து இறந்தவர்களுடைய குடும்பத்துல முன்னோர்கள் பரிதவித்த மரணம், அதாவது கொடுக்க முடியாத மரணங்கள், இதுகளுக்கு வந்து என்ன கேட்டீங்கன்னா பஞ்சமி திதியில நிச்சயமாக முன்னோர்களுக்கு உங்களுடைய தாய் தகப்பன், தாய் தகப்பன் வந்த சம்பந்தவங்களுக்கு, அதாவது இறந்தவங்களுடைய சரியான thithi tharpanam திதி தெரியாதவங்களுக்கு அப்ப பஞ்சமி திதியில வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். அது வளபிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் கொடுக்கலாம். பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா அமாவாசையில வந்து கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா தெரியாதவர்கள், தன்னுடைய தாயோ தகப்பனோ தன்னுடைய முன்னோர்களோ இறந்த திதி தெரியாதவர்கள் கண்டிப்பாக கொடுக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அது காமனாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அதாவது சிறப்பான ஒரு டாக்டர்கிட்ட போறதுக்கும், இப்போ ஒன்று ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, இல்லாட்ட வேற ஏதோ வியாதி இருக்குன்னா பொது மருத்துவம் சாப்பிடுவதற்கும் அந்த தனிப்பட்ட முறையில போய் கவனிச்சு செய்வதற்கும் சில வித்தியாசங்கள் நிறையாக உண்டு. அப்ப பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து மதத்தினுடைய கர்மா பஞ்சமிக்கும் கர்மாவுக்கும் தொடர்பு உண்டு, சம்பந்தம்லாம் வேற எங்கேயோ போறோம்னு நினைச்சிடாதீங்க. அப்ப தாய் வழி சம்பந்தப்பட்ட கர்மாவை, தாய் வழி சம்பந்தப்பட்ட கர்மா, தாயாரோடு உடன் பிறந்தவர்கள் அவர்களுடைய கர்மாவை அதாவது சரி பண்ணுவதற்கு ஒரு குறிப்பிட்ட அமாவாசை திதி முக்கியம். 3 அமாவாசை திதி நம்முடைய இந்த 12 மாசங்கள்ல 3 அமாவாசை திதி முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எது? தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இந்த 3 அமாவாசையும் முக்கியமாக கருதப்படுகிறதுல புதனுக்கும் இந்த கர்மாவனுடைய தொடர்புக்கும் ஒரு தொடர்பு உண்டு. முன்ஜென்ம கர்மாவை நிவர்த்தி பண்ணிட்டோம்னா இந்த பஞ்சமி திதியில பிறக்க மாட்டாங்க, புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிப்படையாது. அப்ப மூணு அமாவாசை இருக்கா இல்லையா? 3 அமாவாசை பிரதானமாக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு thithi tharpana பூஜைகளை செய்ய சொல்லியிருக்கிறாங்க, உண்டா இல்லையா? அப்ப இந்த 3 அமாவாசை மட்டும் ஏன் சிறப்பா செய்ய சொல்லியிருக்கிறாங்க? அமாவாசை thithi tharpana பூஜை என்பது அதாவது கரெக்டாக சரியாக thithi tharpana பூஜை முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய ஆத்ம சாந்திய இப்ப நான் வந்து என்ன கேட்டீங்கன்னா, பேங்க் வந்து இந்தியன் பேங்க் எல்லா பக்கமும் இருக்கு, ஸ்டேட் பேங்க் எல்லா பக்கமும் இருக்குது. நான் வந்து வந்து சென்னையில கடன் வாங்கிட்டு நான் இருக்கிற ஊர்ல கடன் கட்ட முடியுமா? நான் இந்த பேங்க்ல கடன் கட்ட முடியுமா? முடியுமா? ஆனா பேங்க் ஒண்ணுதான், பேங்க் எல்லாம் ஒண்ணுதான். கடன் கட்ட முடியுமா? கடன் கட்டினா கடன் கட்டுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் ஏற்படுமா? ஏற்படாது. அப்ப எந்த இடத்துல கடன் வாங்கணுமோ அந்த இடத்துல மட்டும்தான். பேங்க் எல்லா பக்கமும் அது ஒரே பேங்க் தான் இருக்குது. அப்ப அந்த இடத்துல போய் கடனை கொடுத்தா தான் சரி வரும். அது மாதிரி ஒருத்தருடைய குடும்பத்துல இறந்தவர்களுக்கு அவர்களுடைய இறந்தவருடைய திதி வைத்துத்தான் அது வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பண பூஜைகள் செய்யும் பொழுது மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஆத்ம சாந்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் வரும். அப்ப இந்த பதஞ்சலி முனிவருடைய ஜீவ சூத்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறந்தவருடைய கர்மா எந்த மாசத்தில் எந்த திதியில் இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய கதிர்வீச்சுல போய் அங்கே போய் தங்கியிருக்கும். அது 15 நாளைக்கு ஒரு முறை அந்த கதிர்வீச்சினுடைய தன்மை ஒன்று மேல்பரப்புலையோ அல்லது கீழ்பரப்புலையோ வரும். அதான் வளபிறை தேய்பிறை என்ற கணக்கு. அந்த காலகட்டத்துல நம்ம வழிபாடு பண்ணும்போது நம்முடைய இந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய பிரபஞ்சத்தின் ஒளிகளாலும் சூரியனுடைய கதிர்வீச்சுகளாலும் சந்திரனுடைய கதிர்வீச்சினாலும் கிரகத்தினுடைய கதிர்வீச்சுகளாலும் நம்ம வந்து என்ன கேட்டா பீடிக்கப்பட்டதான் இந்த பூமி சர்க்குலேஷன் ஆகிக்கிட்டு இருக்கு. நமக்கு வேணா கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம். நீங்க வேணா சயின்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் உடம்புல உட்கார்ந்தாருன்னா பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆவியெல்லாம் போகும், பார்த்திருப்பீங்க, அதெல்லாம் நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அது மாதிரி இந்த காலகட்டத்துல வந்து அது தெரியாத பட்சத்தில் தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு, தகப்பன் வழியில் இறந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமாவாசை திதி எந்த காலகட்டத்துல கொடுத்தா அப்படின்னு சொன்னோம்னா, நம்முடைய சூரியன் வந்து பூமியில வந்து உத்தராயண காலகட்டத்தில் கிழக்கு பகுதியில் உதயமாவார். சயின்ஸ் கிழக்குனா வடகிழக்கு பகுதியில உதயமாக கூடிய காலகட்டத்துல வடகிழக்கு திசையில சூரிய பகவான் உத்தராயண காலகட்டத்தில் உதயமாக கூடிய காலகட்டத்தில் வரக்கூடிய தை அமாவாசை அவருடைய எந்த ஜாதகரோ ஆணோ பெண்ணோ எந்த ஜாதகரோ அவருடைய தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பண பூஜை, அதாவது இறந்த திதி சரியான திதி தெரியாமல் காமனாக கொடுக்கக்கூடியது தகப்பன் வழியில செய்யக்கூடிய விஷயம், அதாவது தை அமாவாசை. அது மாதிரி ஆடி அமாவாசை என்பது எப்படி தை உத்தராயண காலகட்டத்தில் தென்கிழக்கு பகுதியில சூரியன் உதயமாகுதோ அது மாதிரி ஆடி அமாவாசை சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா தென்மேற்கு திசையில் சூரியன் உதயமாகும். அப்ப இந்த தென்மேற்கு திசையில வந்து தட்சிணாயன காலகட்டத்துல கடகராசி மண்டலத்துக்குள்ள சூரியன் உதயமாகக்கூடிய கணக்குல இந்த ஆடி மாசத்தில் வரக்கூடிய அமாவாசை தன்னுடைய தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு, முன்னோர்களுக்கு, விடுபட்ட போனவர்களுக்கு மொத்தமாக கொடுக்கக்கூடிய இடம் அது வந்து கிடைக்கும். கரெக்டா அக்யூரேட்டியா கிடைக்காது, ஒரு 50% தாராளமா கிடைக்கும். சரி, இந்த தை மாசமும் ஆடி மாசம் இல்லாம புரட்டாசி மாசம் ஏன் வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த புரட்டாசி மாசத்துலதான் சூரியனுடைய ஒளிக்கதிர் தென்கிழக்கும் இல்லாமல் தென்மேற்கும் இல்லாமல் மத்தியமமாக சரியான கிழக்கு திசையில் உதயமாக கூடியதுதான் புரட்டாசி மாசம். அப்ப அந்த மாசத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு அதற்கு முன்னால் பௌர்ணமி, அதாவது ஆவணி மாசத்துல பௌர்ணமி வந்தாலும் சரி, இல்ல புரட்டாசி மாசத்துல பௌர்ணமி வந்தாலும் சரி, அந்த 15 திதிகள்ல நம்முடைய முன்னோர்கள் தாய் வழியிலேயோ தகப்பன் வழியிலேயோ யார் இறந்திருந்தாலும் கண்டிப்பாக பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்த்தசி, அமாவாசையில பௌர்ணமி தேதியில தான் இறந்திருப்பாங்க. அது ஒண்ணும் மாற்றம். அப்ப அந்த புரட்டாசி மாசத்துல மையப்பகுதியில வந்து சனி பகவான் சூரிய பகவான் நேர் கிழக்குல வரக்கூடிய காலகட்டத்துல தாய் வழியிலையும் தகப்பன் வழியிலையும் இரண்டும் சேர்ந்து செய்வதற்கு மாகாளிய பட்சம் என்று சொல்லக்கூடிய அந்த திதி பௌர்ணமி திதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய பிரதமை தேய்பிறை பிரதமையிலிருந்து அடுத்து வரக்கூடிய அமாவாசை பூராமே இந்த 15 நாட்கள் திதிகள் நமக்கு கொடுத்தோம்னா தகப்பன் வழியில செய்த தெரியாமல் இருக்கக்கூடிய இறந்தவங்களுடைய திதி இருந்தாலும் சரி, தாய் வழியில ஆடி மாசத்துல தெரியாமல் இருந்தாலும் சரி, அதாவது இந்த காலகட்டத்தில் கொடுக்கும் பொழுது 15 திதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக தாய் வழியாக இருந்தாலும் சரி தகப்பன் வழியாக இருந்தாலும் சரி அவர்கள் ஏதோ ஒரு திதியில் மரணம் அடைந்திருப்பார்கள். அந்த காலகட்டத்துல பண்ணிட்டு அந்த அமாவாசை திதியில தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது நேரடியாக சிவனுக்கு போய் சேரக்கூடிய இடம் ஆத்மா என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாசத்துல புதன் பகவானுக்கு உண்டான கணக்கு. இந்த அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து என்ன வரும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது நமக்கு தேவிகள் என்று சொல்லக்கூடிய திதி தேவதைகள் என்று சொல்லக்கூடிய திதி தேவதைகள் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த 10 நாள் தசரத விழா பண்றோம்ல, தேவிகளுக்கு நம்ம செய்யக்கூடிய கணக்கே தசமி சரஸ்வதி பூஜை, விஜயதசமி பூஜையெல்லாம் இந்த அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறம் முன்னோர்களுக்கு உண்டான தர்ப்பண பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தேவிமார்கள் அருளாசி கொடுப்பார்கள். அஷ்டலட்சுமிகள், கஜலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, சாந்தலட்சுமி, இப்படி அஷ்டலட்சுமிகள் என்று லட்சுமிகள் என்று சொல்லக்கூடிய லட்சுமிகள் இந்த முன்னோர்களுக்கே நாம் செய்யக்கூடிய தாய் வழியிலையும் தகப்பன் வழியும் மாகாளிபட்ச அமாவாசை திதியில் பண்ணி பண்ணி அந்த புரட்டாசி மாசம் கொடுக்கக்கூடிய திதிகளுக்கு அங்க புரட்டாசி மாசம் யாருடைய வீடுன்னு கேட்டீங்கன்னா புதனுடைய வீடு. அங்கேதான் பஞ்சமி திதியுடைய உதயம் உருவாகுது. அப்ப தர்ப்பண பூஜைகள் 15 நாள் அமாவாசையில பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து அந்த திதியிலிருந்து 10 நாட்கள் இந்த தேவிமார்கள் உதயமாக்கி அலைமகள், கலைமகள், எல்லா மகளும் நமக்கு கல்வியிலிருந்து, செல்வத்திலிருந்து, வீரத்திலிருந்து, உடல் ஆரோக்கியத்திலிருந்து இந்த thithi tharpana பூஜைகளுக்கு செய்தவர்களுக்கு இவர்கள் வந்து கண்டிப்பாக அருளாசி கொடுப்பார்கள். இதுதான் நம்முடைய இந்த கொழு பொம்மை எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள் அது பூரா இங்க வச்சிருக்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூபத்துல நம்முடைய தாய் வழி தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட முன்னோர்கள் அந்த கொலுவில் வந்து இருப்பார்கள். அங்கே தேவி அருளாசை செய்யும் போது கொழு வீட்டுல வச்சிருக்கும் பொழுது முன்னோர்களுடைய ஆசை இந்த மண் வழியாக மண்ணில தான் பிறக்கிறா, மண்ணில தான் வந்து உருவாகிறா, மண்ணில தான் பிறக்கிறா, மண்ணிலேயே போய் சேர்றா அப்படின்றக்காக வேண்டி இந்த ஒவ்வொரு உருவங்களும் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தகப்பன் வழி முன்னோர்கள் உருவங்கள், பெண்ணுடைய முன்னோர்கள் உருவங்கள் என்பதை நம்முடைய ஐதீகமாக ஒரு சிம்பாலிக்கா சில விஷயத்தை சொல்லியிருக்கிறா. இதுதான் கணக்கு. நீங்க வான்மண்டலத்துல போய் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் பாத்தீங்கன்னா நட்சத்திரங்கள் அப்படியே கலைஞ்சு அப்படியே ஒரு சுத்தி சுத்தி இருக்கும். நட்சத்திரங்களுடைய அதிசயங்களை பார்த்துக்கிட்டீங்களா, நட்சத்திரம்னா அப்படியே இருக்குன்னு நினைச்சுக்கிறீங்க. ஒரு 20 நிமிஷம் பாருங்க, கலை அப்படியே நட்சத்திரம் கலையும். அதுல ஏதாவது ஒரு நட்சத்திரம் நம்மளை பார்த்து சிமிட்டுற மாதிரி கண்ணை அப்படி மிடுக்கு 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 மிடுக்குன்னு சரி பார்த்துருக்கிறீங்களா? வான்மண்டலத்தை பார்த்தோம்னா வான்மண்டலத்துல நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மாவோ ஏதோ ஒரு வகையில அந்த பிரபஞ்சத்தினுடைய தொடர்பு இருப்பதாக பதஞ்சலி முனிவருடைய ஜீவசூத்திரம் சொல்லுதே. இதுதான் நம்முடைய அந்த புரட்டாசி மாசத்துல இருக்கக்கூடிய கணக்கு. அப்ப இதை விட்டுட்டு பொதுவான அமாவாசைக்கு போறது என்பது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மனசை வந்து நம்மளை நாமே சாந்தப்படுத்தி கொண்ட தன்மை தானே ஒழிய, ஒண்ணு நம்முடைய முன்னோர்கள் இறந்தவர்களுடைய திதி தெரியணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவர்களுடைய ஜனன திதியில் அந்த குடும்பத்துல யார் மூத்தவர்களா இருக்கிறாங்களோ அவங்களுடைய திதியில போய் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய திதி தர்ப்பண பூஜை சரியான முறையில் போய் சேரும். அப்படி பிறந்தவங்களுடைய திதி தெரியாப்பட்டாலும் பஞ்சமி திதி வளபிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, தாய் வழிகளையும் சரி, தகப்பன் வழிகளையும் சரி, தெரியாதவர்கள் தெரிந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த பஞ்சமி திதி பெருமாளுடைய திதி, பெருமாளுடைய பாதத்தை சரணடைந்தாலோ முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பண பூஜைகளை செய்தாலோ நிச்சயமாக நம்முடைய முன்னோர்களுடைய ஆசி கண்டிப்பாக கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசி குலதெய்வத்துக்கு போகும். குலதெய்வம் பெண் தெய்வங்களாக அதிகபட்சமாக இருக்கும். அப்ப இந்த பெண் தெய்வங்கள் பூரா கஜலட்சுமியாக, வீரலட்சுமியாக, சந்தானலட்சுமியாக, சாந்தலட்சுமியாக, தைரியலட்சுமியாக நம்முடைய உடம்புக்குள்ள இருந்து நம்முடைய எண்ணங்களுக்கு செயல்பாட்டுகளுக்கு வரும் பஞ்சமி திதி நம்முடைய முன்னோர்களுக்கு ஒரு முக்கியமான திதி என்பதில் மறந்துடாங்க. யாராவது பொதுவா என்னங்கன்னா சும்மா பொத்தாம்படியா அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இல்லாம மற்ற நாள்கள் அமாவாசைக்கு போய் திதி தர்ப்பண பூஜை கொடுப்பதே தயவு செய்து யாராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக ஒண்ணு அவங்களுடைய இறந்தவங்களுடைய முன்னோர்களுடைய திதி யாராவது ஒரு திதி தெரிஞ்சா கூட, அப்பா இருந்த திதியோ அம்மா பிறந்த திதியோ யாராவது ஒரு திதி தெரிஞ்சா கூட அந்த திதியில் மட்டும்தான் உங்களுக்கு தர்ப்பண பூஜை உங்களுக்கு முன்னோர்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்படி தெரியாத பட்சத்தில் பஞ்சமி திதியில போய் கொடுங்க, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. தயவு செய்து வெறுமனேன்னு அமாவாசைக்கு போய் நெடுஞ்சாங்கடையா நம்ம ஆளுங்க சொல்றாங்கன்றதை தயவு செய்து ஏத்துக்கிறாதீங்க. இதுதான் இந்த திதி தர்ப்பண பூஜையினுடைய தன்மை. ஒரு அன்பான வேண்டுகோள், பொதுவான அமாவாசையில் யாரு கொண்டாலும் முன்னோர்களுக்கு கொடுக்கணும், தர்ப்பணம் கொடுக்கணும் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளாதீர்கள், யாரையும் ஏற்றுக்கொள்ள வைக்காதீர்கள். அந்த மாதிரி தெரியாம சொல்றவங்களுக்கு அது ஜோசியரா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கடவுளாக இருந்தாலும் சரி, பாதிப்பு நிச்சயமாக உறுதியாக உண்டு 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 உண்டு. சரி, இந்த ஜாதகத்துல பல கிருஷ்ணபட்ச பஞ்சமியில பிறந்திருக்கிறார், சரியா? சரி, இவருடைய ஜாதகத்துல சூனியாதிபதியோடு யாரு சேர்ந்து இருக்கிறாங்க? சூனியாதிபதியோடு யார் சேர்ந்திருக்கிறா? அந்த லக்னத்துக்கு எத்தனை படத்துல போய் அமர்ந்திருக்குது? சூரிய பகவான் முடக்காதிபதியா?
ஆமாங்க ஐயா.
வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வாங்கியிருக்கிற சாரம் என்ன? ரேவதி சூனியாதிபதி. நட்சத்திரமும் லக்கண புள்ளியும் சூனியாதிபதி, சந்திரனும் சூனியாதிபதி.
அப்ப பிறக்கும் பொழுது புதன் திசையில கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா இவருக்கு சூனியாதிபதியும் புதன் பகவான், முடக்காதிபதியும் யார் வர்றா? முடக்காதிபதியும் சூரியனாக வர்றாரு. ரெண்டு பேரும் சேர்த்து மோட்சராசி மண்டலத்துல இருக்கிறாரு. இப்ப இவர் யாருடைய வீட்டுல இருக்கிறார் கொஞ்சம் பாருங்க.
குருவோட வீட்லயா?
அப்ப குரு பகவான் எங்க இருப்பார்? மகரத்துல நிற்கும் போதே திருவோண நட்சத்திரத்துல நிற்கிறாரு. திருவோண நட்சத்திரத்தில் மகரத்தில் திருவோணத்தில் குரு என்றால் நம்ம ஜாதகத்துல என்ன அந்த குரு பகவான் திருவோணத்துல நிற்கக்கூடிய குரு பகவானுக்கு அது தனிப்பட்ட முறையில் அவருக்கு என்ன நிகழ்வு, அவருடைய ஊழ்வினை கர்மா என்ன செய்ய அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தன்னுடைய தகப்பன் தகப்பனோடு உடன் பிறந்தவர்கள், அல்லது தகப்பனை ஈண்டெடுத்த தாத்த பாட்ட, இவர்களுக்கு வாழ்க்கை துணையாக வந்தவர்களுக்கு செய்யப்பட்ட துரோகம், இழைக்கப்பட்ட ஒரு அநீதியினால் பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு இந்த குடும்பத்தில் பிறந்து வெளியே போய் வாழ்க்கைப்படக்கூடிய பெண்கள், வெளியிருந்து இந்த குடும்பத்துக்குள்ள வாழ்க்கைப்படக்கூடிய பெண்களால் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமோ ஆதாயமோ ஒரு சுகமோ ஒரு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளோ கிடைக்காது. அப்ப திதி என்ன சொல்லுதே? மோட்சராசி மண்டலத்துல 5 கிரகங்கள் இருந்தாலும் கூட லக்கணத்துக்கு 2ஆம் இடம் என்று சொல்ற சூரியன் வந்து என்ன கேட்டா ஆத்மாக கொண்டு சூரியகாரகன் இல்லாத காரணத்தினால சூரிய பகவான் அடி வாங்கிட்டாலே சூரிய பகவான் அவயோகியாலோ அல்லது சூரிய பகவான் வைநாசிகமாவோ அல்லது சூரிய பகவான் முடக்காதிபதி ஆயிட்டாலே அவர்கள் ஒரு காரியத்தை உயிரோட்டமாக செய்வதற்கு உதிரத்தை கொட்டணும். ரத்தத்தை கொட்டுனா மட்டும்தான், அதாவது என்ன லட்ச ரூபாய் போட்டு ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு உடம்பு, உழைப்பு, உயிர், தூக்கம், ரத்தம், கண்ணுல ரத்த கண்ணீர் விட்டா தான் அவங்களுக்கு அந்த காரியங்கள் நடக்கும். இது வந்து சூரியனுடைய கணக்கு. எல்லா விஷயத்தையும் மற்ற கிரகங்கள் நமக்கு செய்து கொடுத்தாலும் அந்த செய்யக்கூடிய காரியங்கள் உயிரோட்டமாக இருப்பதற்கு சூரியன் முக்கியம். கோச்சாரமாக இருந்தாலும் சரி, திசாநாதனாக இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளாக இருந்தாலும் சரி, சூரிய பகவான் பலம் இல்லாவிட்டால் பலம் இழந்து போயிட்டானா சூரியன் நீச்சமாகி போறதெல்லாம் பலம் இருக்குல்ல. உச்சம் நீச்சம்னாலே என்னன்னு, உச்சம்னு சொன்னாலே அவன் ரொம்ப டாப்ல போயிடுவான், நீச்சம்னாலே இவன் வீணா போயிடுவான்ற மாதிரி தீயின்னு சுட்டா சொன்னா சுடும் அப்படின்ற கணக்குலதான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வரக்கூடிய வழிகாட்டுதல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க, என்ன கிரகம் உச்சம் பெறுகிறது என்றால் நம்முடைய பூலோகத்தினுடைய ராசி மண்டலத்தில் மிக நெருங்கி அருகில், அருகில்னா ஒரு 10 கோடி, 20 கோடி, 30 கோடி, 40 கோடி, 50 கோடி மைல் தொலைவுல மிக நெருங்கி இருக்கக்கூடிய ராசி மண்டலம் அந்த கிரகம் உச்ச பலன் பெறுகிறது. அப்ப அதற்கு 180 டிகிரி கண்டிப்பா நிச்சயமா இருக்கும். அப்ப எதிர்மறையாக ஒரு ராசி அதனுடைய கதிர்வீச்சுகள் படக்கூடிய காலகட்டத்துல அதனுடைய தாக்கம் வந்து பாத்தீங்கன்னா வெளிச்சமோ தாக்கமோ அது வந்து சேர்றதுக்கோ கால தாமதங்கள் ஆகலாமே ஒழிய, அப்போ ஒரு கிரகம் உச்சமடைவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்முடைய பூமியினுடைய பூலோக மண்டலத்துல ராசி மண்டலத்திற்கு மிக நெருங்கில், இப்ப குரு பகவான் கடகத்துல உச்சம் அப்படின்னு சொன்னா கடகராசி மண்டலத்திற்கு மிக நெறி அருகில் 11,16,365 மைல் தூரம் குரு பகவான் இருக்கிறாரம்மா. அப்ப திருவோண நட்சத்திரத்துல எப்படி இருப்பாரு? 180 டிகிரியில குரு தன்னுடைய அதனுடைய பார்வை தன்னுடைய வெளிச்சம் இருக்கும். ஒண்ணு சொல்ற, ஒரு கண்ணு நமக்கு பக்கத்துல இருக்கிற பொருள் தெளிவா தெரியும், ஆனா தூரத்துல இருக்கிற பொருள் தெரியும் கொஞ்சம் மங்கள தெரியும், ஆனா தெரியாம போகாது. நம்மாளுங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உச்சம் நீச்சம் என்ற வார்த்தை, உச்சம்னா அவனை தூக்கி கொடுக்கும், நீச்சம்னா அவனுக்கு சுத்தமா போயிடும் அப்படின்ற ஒரு கணக்குக்கு வந்து கிரகங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சூரியன் தான் வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசி மண்டலத்துல நீச்சமாகிறது, அதெல்லாம் கணக்கு கிடையாது. ஆனால் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த நட்சத்திரத்தோடு செயல்படும் பொழுது, ஒண்ணு இல்ல, பால்ல வந்து டீ தூளை போட்டோம்னா டீ அதனுடைய கலர் மாறும், காப்பியை போட்டோம்னா காப்பி தூளை போட்டோம்னா காப்பி மாறும். அதே மாதிரி சுக்கை போட்டு சுக்குமணியை போட்டு ஒண்ணுமே போட்டாம போட்டோம்னா அதனுடைய கலர் மாறும், சுவை மாறும், நிறம் மாறும், மற்ற மருத்துவ குணங்கள் மாறும். இப்படி ஆனா எல்லாமே தண்ணி தான், எல்லாமே பால் தான். ஆனா மாறுவதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, கிரகங்கள் ஒரு கிரகத்தோடு இணையும் பொழுது தன்னுடைய ஆற்றலையும் தன்னுடைய கிரகத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றத்தை தருமே ஒழிய, உச்சம்னா உச்சமாயிராது, நீச்சம்னா நீச்சமாயிராது. அப்படி பாத்தீங்கன்னா சூரியன் உச்சபலம் பெற்று சித்திரை மாசத்துல பிறந்தவன்னா பெரிய ஆளாயிடும். சூரியன் உச்சமாயிட்டானா என்ன, அவன் அதிகாரம் பெறுவான், பணபலம் பெறுவான், படைபலம் ஆவான், அவனுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள பெரிய முன்னேற்றங்கள் இருக்கு. ஆஹா ஓஹோ அப்படி இப்படி. சுக்கிரன் உச்சமாயிட்டானா சுக்கிர திசை வந்ததுக்கு அப்புறம் இவனுடைய வாழ்க்கையில மனைவி மக்கள் சொத்து சுகம் யோக போகங்கள் எல்லாம் வரும்னா தெருவுக்கு வந்து திண்ணை எடுத்து பிச்சை எடுப்பேன். நம்மளாலே சொல்லிடுவான், அவனுக்கு சுக்கிர திசை அடிக்குது, பேங்க்ல கடன் வாங்குறியா, 10 கோடி வாங்குறியா வாங்கு, சொத்தை விற்கிறியா விய்யி, அதை பண்றியா, கார் வாங்குறியா வாங்க, எல்லாத்தையும் பண்ணி முடிச்சு போட்டு அவனை உச்சத்தை கொண்டு வச்சு போட்டு கடைசியில் என்கிட்ட இந்த திசை முடிகிறதுக்குள்ள ஒரு 10 வருஷத்துக்குள்ள அவன் கதை முடிஞ்சு சங்கூதி அனுப்பி வச்சிருவான். நம்ம ஆளுங்க அப்படித்தான். இன்னும் மக்களுக்கு அப்படி ஒரு வெயிட் இருக்குது. சனி திசை வந்தால் பாதிப்பு, ராகு திசை வந்தால் பாதிப்பு, செவ்வாய் திசை வந்தால் பாதிப்பு, சூரிய திசை வந்தால் பாதிப்பு. அப்ப எல்லாமே பாதிப்புன்னு சொன்னா அப்புறம் கடைசியில என்ன கேட்டீங்கன்னா ஜோசிகாரன் போய் எங்க பிறக்கிறது என்ன குழந்தைங்க பிறக்கணும், ஆம்பளை புள்ள பிறக்கும், தப்புனா பொம்பளை புள்ள பிறக்கும். இதை சொல்றதுக்கு ஜோசிகாரன் எதுக்கு சொல்றாங்களா? ஏதோ நம்ம போட்ட கணக்குல கால்குலேஷன் தப்பிடுச்சுங்க. ஏன்னா நீங்க ஆம்பளை புள்ள குழந்தை பிறக்கும்னு சொன்னீங்க, பொம்பளை புள்ள பிறந்திருக்கு யாராவது கேட்டாங்கன்னா அப்ப நம்ம ஆளுங்க அதுக்கு ஒரு இந்த ஏழரை செடியை பிடிச்சிக்கிருக்கான், செவ்வாய் தோசை பிடிச்சிக்கிருக்கான், ராகு இப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா கிரகங்களை ஒரு பாதகம். சில பேர் பாத்தீங்கன்னா கையாளர் நிறைய பேர் இருக்கான்.
அவன் பண்ணக்கூடிய தப்பை மறைக்கிறதுக்கு ஒழுக்கமா பண்றவன் மேல பழிய சொல்லுவான். சில பேர் தப்பு பண்ற, தான் தப்பு பண்றத தன் குடும்பத்திலேயோ அல்லது மற்றவர்கள்ட்டையோ குறை சொல்லி அவனை வந்து அசிங்கப்படுத்தி இவன் செய்யக்கூடிய தப்பை மறக்க பார்ப்பேன். சில பேர், நிறைய பேர் நம்ம குடும்பத்துக்குள்ள உட்காந்துருப்பான். உண்டா இல்லையா? அவன் பண்ணக்கூடிய தப்பை மறைக்கிறதுக்கு நல்லவன் மேல பழிய போடுவான் சாமி. இதுதான் வந்து என்ன கேட்டா கிரகங்களுடைய வேலை. உண்டா இல்லையா? நீங்க பெரும்பாலும் நம்ம மேல அடுத்தவனை குறை சொல்பவன் பாத்தீங்கன்னா அவன் குறையுள்ள மனிதன், அவன்கிட்ட போய் நிற்கவே கூடாது. சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருப்பான், நெகட்டிவாவே பேசிட்டு இருப்பான். ஒண்ணு அவனுக்கு பிடிக்காம இருக்கும், இல்லாட்டா அவனால முடியாம இருக்கும். அப்ப நம்ம முடியாத விஷயத்தை இவன் செஞ்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு காழ்ப்புணர்ச்சி வறுமை ஒழிய நெகட்டிவா பேசுறவனை பொறுத்தளவுக்கு நல்ல கிரகங்கள் பக்கத்துல இருக்காது. நெகட்டிவா பேசுறவனை ஒண்ணு சண்டையை போட்டு முடிச்சு விட்டுருவான். அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் சரி, பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, புருஷனா இருந்தாலும் சரி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயே ஒரு குடும்பத்துல ஒரு குடும்ப தலைவி ஒரு ஆரோக்கியமான செயல்பாடுகள், நம் குழந்தை வளர்ச்சியை சம்பந்தப்பட்டு குழந்தைகள் பத்தி ஏதோ பேசுறாங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், அதை வந்து எனக்கு நெகட்டிவாவே செஞ்சுட்டு வருவாப்புல. வீட்டுக்காரனோ இல்லாட்டா பொம்பளைகளோ ஆம்பளைகளோ யாரோ பண்ணுவாங்க. அப்ப என்ன ஆகுது தெரியுமா? பாசிட்டிவான எண்ணம் உள்ளவங்கள் அவர்களை ஒன்றும் ஒதுக்கிடுவாங்க, அல்லது அந்த பிரச்சனைக்கு ஒரு பெரிய சண்டை போட்டு தடை பண்ணிடுவாங்க. இதெல்லாம் ஒன்று இயற்கை, இதெல்லாம் கிரகங்கள் செய்யக்கூடிய வேலை. அப்ப நம்ம சொல்லிக் கொடுத்த கிரகங்களுடைய அமைப்பு வேற, ஆனா கிரகங்கள் எதையோ எப்படியோ செஞ்சுக்கிட்டு இருக்குது. இது ஏன் பஞ்சமி தேதிக்கு இவ்வளவு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டா, மறைமுகமாக நம்முடைய எண்ண அலைகளை மாற்றக்கூடிய தன்மை கொண்டது இந்த பஞ்சமி திதியில் இருக்கக்கூடிய ஒரு பகவான். நீங்க ரேடியோ மாதிரிதான், ரேடியோவை கரெக்டா டியூன் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ ஒரு எஃப்எம் இருக்குது, அந்த எஃப்எம் இருக்கக்கூடிய அந்த அலைவரிசையில கரெக்டா வச்சீங்கன்னா கரெக்டா போய் அதனுடைய அலைவரிசை கிடைக்கும். கொஞ்சம் மாத்தி வச்சீங்கன்னா என்ன ஆகும்? கொர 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 கொரன்னு கேட்கும். இது மாதிரி தான் இந்த திதி, இது மாதிரி தான் திதிகளுடைய வழிபாடு. இதுதான் ஞாபகம் பஞ்சமி, பஞ்சமியுடைய கணக்கு. ஐயா நீங்க இப்போ உங்க அப்பாவோட கூட பிறந்தவங்க எத்தனை பேர் சாமி? ஏதாவது 2 திருமணங்கள் முடிச்சவங்க யாராவது இருக்கிறாங்களா சாமி? தகப்பன் வழிகளையும் 2 திருமணங்கள் முடித்தவர்கள் அல்லது பண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்படைந்து பெண்களால் சாபம் உங்க ஜாதகத்துக்கு உண்டா இல்லையா?
உண்டுங்கய்யா.
அதுதான் அதனுடைய பாதிப்பு தான் இந்த ஜாதகத்தை போட்டு பஞ்சமி திதியின் மூலியமாக புரட்டி எடுக்குது. அப்ப இதுக்கு வழி என்ன? சூரிய தோஷத்தையும் புதன் தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணணும். நம்ம கொடுக்கக்கூடிய, அதாவது எங்கிட்ட நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து 50% நான் சொல்லுவேன், 100% பலன் அளிக்காவிட்டாலும் 50% 70% சொல்லுவேன். ஆனால் சிறப்பு மருத்துவம் இந்த ஜாதகத்திற்கு பார்க்கணும். சூன்யாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனும் முடக்காதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் மோட்ச ராசி மண்டலம் கடன் ராசி மண்டலத்தில் இருக்கின்ற காரணத்தினால் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய ஸ்தலங்களுக்கு போய் நீராடி பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே போதும். நேர என்னன்னு கேட்டீங்கன்னா பக்தவச்சல பெருமாள் கோயில் இருக்குல்ல சேரன் மாதேவி, அந்த கோயிலுக்கு போய் முதல்ல என்ன கேட்டீங்கன்னா இந்த குரு பகவான் நிற்கக்கூடிய, அதாவது குரு சேரன் மாதேவி போய் முன்னோர்களுக்கு அந்த நதி ஓடுற நதிக்கரையில் நின்று நின்று தர்ப்பணம் பண்ணக்கூடிய உலகத்துல ஒரே இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா சேரன் மாதேவி தான். மற்ற எல்லா இடங்களையும் அமர்ந்துதான் கொடுப்பாங்களே கூடிய ஓடக்கூடிய நதியிலேயோ சமுத்திரத்திலேயோ நின்று கொடுக்கக்கூடிய இடம் வேதிபாத தோஷத்திற்கு நீரை அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறனால சேரன் மாதேவி போங்க. எப்ப போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவானும் முடக்காதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் புதன் பகவானும் இருக்கக்கூடிய வீடு மீனராசி மண்டலம். அந்த வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். குரு பகவான் திருவோண நட்சத்திரம் இருக்கிறனால திருவோண நட்சத்திரம் தன்னைக்கு போய் அங்க இருக்கக்கூடிய சேரன் மாதேவியில போய் நதிக்கரையில வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பண பூஜை. உங்க அப்பா இருக்காரா?
இருக்காருங்கய்யா.
ரைட்டு. அவரை கூட்டிட்டு போய் நல்லா நின்று தர்ப்பண பூஜையை பண்ணிட்டு அவர் பக்தவச்சல பெருமாளை பண்ணிட்டு அங்க பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்மையப்பன் சொல்லிட்டு சிவன் கோயில் இருக்கு, சந்திர தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அதிகபட்சமாக ராகு பகவான் வந்து மீனத்தை விட்டு கும்பத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க பிரச்சனை சால்வ் ஆயிரும் சாமி. ஓகேயா? Right, okay. அடுத்து சரி, இன்னைக்கு பஞ்சமி தேதியை பத்தி பரிபூரணமாக நிறைய விஷயங்கள் சொல்லியாச்சு.